சொசைட்டியில் தன்னை காட்டிக்கிறாரு அப்படின்னும் போது அவருக்கு இந்த ஷோவே தேவைப்படாது. இல்லை அவர் ஒரு போலீஸ் சாமியாரா இல்லை வந்து தப்பு சரி அப்படிலாம் வந்தால் அவர் வந்து உள்ளே வரும்போது அவரோடது குட்டு வெளிப்பட்டுரும். அப்போ ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று வரும். இல்லை நிஜமாவே அவர் அகோரி அப்படிலாம் இருந்தால் அவருக்கு ஷோ தேவைப்படல அப்படிங்கிறத விட அவங்களுக்குலாம் ஒரு எனர்ஜி இருக்குங்க. அது தப்பு சரி ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத விட அது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு கொஞ்சம் மைண்ட் லெவலில் ஏற்கனவே பிக் பாஸ்ன்றது ஒரு மைண்ட் கேம் தான், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்க கேம் தான் போது இப்போ இவரை உள்ளே விடும்போது அவருக்கான எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சுற்றி இருக்கவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஹெசிடேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அவர் முறைச்சிக்க வேணாம், அவர்கிட்ட சண்டை போட வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது அது ஏதோ ஒரு இடத்துல அந்த வைப் வந்து மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது வந்து அவருக்குமே சரி, அவர் அந்த கலையை நம்ம அவர் பேர் சொல்கிறாங்க, தப்பாக இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அகோரி அப்படின்னு சொல்கிறாங்க, அகோரின்னு அப்படி அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அகோரின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் சாமியார்னு சொல்கிறாங்க. முதல்ல என்ன கேட்டால் அவருக்கு பிக் பாஸே தேவையில்லை, அப்படியே தேவை இருக்குன்னு அவர் உள்ளே வந்தார். அவர் வெளியில் இந்த பேரை சம்பாரிச்சிட்டு உள்ளே வரும்போது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு அது மைண்ட் லெவலில் அஃபெக்ட் ஆகும். பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வேணாம் என்ன பண்ண போறாருன்றது ஒரு இதுவாக இருக்கும், க்யூரியாசிட்டி இருக்கும். இல்லை அவர் ஏதாச்சும் வந்துட்டு பேசும்போது செய்யும்போது என்ன பேசுகிறாரு, இல்லை இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, சாதாரண மனுஷன் மாதிரி பண்ணுறாரா, இல்லை இந்த அகோரி அது மாதிரிலாம் சொல்லும்போது அவருக்கான ஒரு வைபோடு அதை பண்ணுறாரா, எந்த ஆங்கிள் அதை யோசிக்கிறாரு அப்படிலாம் சொல்லும்போது அது பார்க்குற ஆடியன்ஸ்க்கான ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு எப்பயுமே அவர் கூட ஒரு ஃப்ரீ ஃப்ளோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அது மென்டல் லெவலில் மென்டலாக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஏற்கனவே ஒரு பெரிய செலிப்ரிட்டியை முறைச்சிக்கிட்டா வெளில போயிட்டா நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்காதா, இல்லை சொசைட்டியில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குன்னா இவங்க கூட சண்டை போட்டுட்டா நம்மளை வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம வந்து ஷைன் பண்ண முடியாதான்ற மாதிரி ஒரு ஹெசிடேஷன் ஓப்பனாக இருக்கிற நிறைய ஹெசிடேஷன்ஸே ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஏன் ஹோஸ்டையே வந்து கேள்வி கேட்டுட்டா, இல்லை ஹோஸ்ட் கிட்ட வந்து நம்ம அவங்க சொல்கிறது தப்புன்னு நம்ம சொல்லிட்டா இப்போ.